அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இளநீர் சூப்பர் இளநீருங்க. இதெல்லாம் தண்ணி அரை லிட்டரு முக்கால் லிட்டர் தண்ணி வரும். அந்தளவுக்கு சூப்பரான இளநீர் இது. இந்த இளநீரை வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம், பீர்க்கங்காய் ரெசிபி. ஓகேங்களா? இந்த இளநீர், அது உள்ளே இருக்கிற இந்த வழுக்கை, இதெல்லாம் வச்சு தான் நம்ம சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். நம்ம வந்து அந்த பீர்க்கங்காய்க்கு வந்து தண்ணியை ஊற்ற போகிறதால இந்த இளநீர் தான் ஊற்ற போகிறோம். இந்த இளநீர் வழுக்கையும் சேர்க்க போகிறோம் அதில். ஓகேங்களா? இளநீர் இது எப்போ குடித்தாலும் நீங்கள் இது போல் ஒரு இளநீர் குடிச்சிங்கன்னா பாருங்கள், நல்லா குண்டாக இருக்கும். இந்த குண்டாக இருந்ததுன்னா இதில் வந்து தண்ணி நிறைய இருக்கும். குறைஞ்சி சில இளநீர் அரை லிட்டர் வரும், சில இளநீர் முக்கால் லிட்டர் வரும், சில லிட்டர் ஒரு லிட்டர் வரும். அவ்வளோ இளநீரெல்லாம் இருக்குது. இது வந்து சூப்பரான இளநீர் தான். கலர் பாருங்கள், எவ்வளோ அருமையான கலரில் இருக்குது, குண்டாக இருக்குது. இந்த தண்ணி வந்து நிறைய இருக்கும். நம்ம இது வந்து ஒரு ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? இந்த இளநீர் எடுத்தது தான் இந்த வழுக்கு இருந்து. ஓகேங்களா? இதை கட் பண்ணி இந்த பீர்க்கங்காய் கூட சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இதை பீஸாக கட் பண்ணி பாருங்கள், ஒரு ஒரு மீட்ரு நீட் இருக்குது, இவ்வளோ நீட் இருக்குது பாருங்கள். இந்த பீர்க்கங்காய் வச்சு தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். தோலை எடுத்துடலாம். தோலை எடுத்து க்ளீனாக கழுவிட்டு நம்ம தேவையான சைஸில் கட் பண்ணிட்டு ஒரு ரெசிபி செஞ்சில் பாருங்கள். மூணு காய் இருக்குது. எவ்வளோ நீட்டு பார்த்தீங்களா? குறைஞ்சி ஒரு மீட்ரு பாருங்கள், குறைஞ்சி ஒரு மீட்ரு வரும். அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப எலசு. இவ்வளோ நீட்டாக இருந்தால் கூட எலசு பார்த்தீங்கன்னா சூப்பரான எலசுங்க. அந்த ரெசிபிக்கு வந்து சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி இளநீர், இந்த இளநீர் இந்த வழுக்கையெல்லாம் சேர்த்து இந்த பீர்க்கங்காய் ரைஸ் வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட் இருக்கும். அந்த இளநீர் இல்லை தேங்காய் பாலை ஊற்றி கூட செய்யலாம். நான் தேங்காய் பால்லாம் ஊற்றல, இளநீர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பீர்க்கங்காய் இளநீரோட காய போடுறேன். இந்த பீர்க்கங்காய் வந்து வச்சு போட்டு வச்சு செய்ய போகிறேன். இந்த க்ளீனாக தோல் எடுத்துடலாம். காய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீட் காய் இருக்குது பாருங்கள். என் அளவுலேயே பாதி அளவு இருக்குது, அவ்வளோ பெரிய காய். ஆனால் இலசு. தோலை எடுத்துடலாங்க. இந்த தோலை எடுக்காம கூட செய்யலாம். இருந்தாலும் இந்த ரெசிபிக்கு வந்து தோலை எடுத்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தோலை எடுக்காம கூட ரெசிபி செய்யலாம், நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு வந்து தோலை எடுத்து செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த தோலில் கூட வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. பெனிஃபிட்ஸு நிறைய இருக்குது. இதோட சுத்தமாக தோலை எடுத்துகிட்டு இந்த பக்கம் இந்த லாஸ்ட்டில் ரெண்டையும் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? பாருங்க, பீக்கங்காய் வந்து உடைக்காமல் தோலை பூராத்தையும் செதுக்கிட்டு சுத்தமாக கழுவிட்டோம். இப்போ பாருங்கள், இது என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த லாஸ்ட்டில் உள்ள பீஸு இந்த லாஸ்ட்டில் பீஸ் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டாக பழகணும்.
ரெண்டாக பொழந்துட்டு மறுபடியும் இதை ரெண்டாக பொழக்கணும். அதே போல் ரெண்டாக பொழந்துட்டு அப்படியே சைஸ் தேவையான சைஸ் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ பாருங்கள், எந்த சைஸ் தேவைனோ அந்த சைஸை நீங்கள் கட் பண்ணி தேர்ந்தெடுத்துடலாம். சின்ன சைஸு, பெருசு, இதை கட் பண்ணி வச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். ரெண்டு பீஸ் கட் பண்ணி வச்சுங்க. அதான் லாஸ்ட் பீஸு. இந்த மேல் பகுதியை கட் பண்ணிடலாம். அடுத்தது கீழ் பகுதி. சரிங்களா? எவ்வளோ நீட்டு இந்த கல் கட்டி தொங்க தொங்கோட நம்ம க்ளீனாக பாதியை கட் பண்ணிடலாம். இந்த கல் கட்டிட்டு இந்த சின்ன பிஞ்சாக இருக்கும்போதே ஒரு கல் வந்து கட்டி இந்த வாலில் பக்கமாக தொங்க விடுவாங்க. அது தொங்க தொங்கோட அந்த அப்படி நீட்டாக போயிட்டே இருக்கும். பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருந்தாலும் சூப்பர் இலசு, வேறு எதுவுமே விட சூப்பரான இலசு. இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா இலசில் எந்த இலசு செய்கிறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த தோலை கூட வந்து ஒரு துவையல் செய்யலாம். இப்போ எனக்கு செய்ய டைம் இல்லை, இல்லாதான் இது மட்டும் செய்கிறேன். அந்த தோலை கூட வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய. தோலை கூட சில பேர் கீழே போட வேண்டாம். அந்த தோலில் கூட வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ எனக்கு டைம் இல்லாதால இது மட்டும் செய்கிறேன். தோல் இப்போ செய்ய டைம் கிடையாது. இப்போ நம்ம இளநீரில் உள்ள ரொம்ப வந்து முத்துந்தான் கிடையாது, நல்லா அழுக்கு டைப்பில் இருக்கும். நம்ம வந்து இதை க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவு உங்களுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இதை கட் பண்ணிங்க. இதை போட்டு செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அதே மாதிரியே செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்குது. இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி டேஸ்ட் இருக்குன்றது. டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க இருக்கும். இந்த இளநீரோட இது பார்த்தீங்கன்னா நம்ம முத்தலாக போடுறதுக்கு ரொம்ப இலசாக இருக்கணும். பாருங்கள், இலசாக இருக்கணும். இலசாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் ரெசிபி. நம்ம தேங்காய் துருளும் கொஞ்சம் கூட சேர்க்குறோம், இருந்தாலும் இதையும் சேர்க்குறோம். அதாவது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. இங்கே இந்த போட்டு இந்த இளநீரை ஊற்றி செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது போல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இளநீர் சூப்பரான இளநீர், குண்டா எவ்வளோ தண்ணி நிறைய இருக்குது. இதில் இப்போ வெட்டிங்கன்னா சூப்பராக இளநீர் இளநீர் வெட்டிடலாம்.
வெட்டும் போது மூஞ்சிக்கெலாம் தண்ணி அடி, எவ்வளோ தண்ணி இருக்குல்ல. வெட்டியாச்சு, தண்ணி ஊற்றிடலாம். இந்த இளநீர் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய வரும். ஒரு இளநீர் அரை லிட்டர் வரும், ஒரு இளநீர் முக்கால் லிட்டர் வரும். சில இளநீர் ஒரு லிட்டரே வரக்கூடிய இளநீர்லாம் இருக்குது. பாருங்கள், இதே முக்கால் லிட்டர் வந்துச்சு. இது வந்து முக்கால் லிட்ரு. ஒரு இளநீரே போதும்னு நினைக்கிறேன். ஒரு இளநீரே போதும்னு நினைக்கிறேன். பத்தெல்லாம் இன்னொரு இளநீர் வெட்டிக்கலாம். எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா? அப்படியே இதை வெட்டிடலாம். இது உண்மையிலேயே முக்கால் லிட்டர் அதிகமாக வருங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு பார்த்தீங்களா? இல்லை தேங்காய் வருதுன்னா பெரிய தேங்காய் ஒரு சூப்பராக வருங்க. அவ்வளோதாங்க. இது இதே போதுமாக இருக்கும். தேவைப்பட்டால் இன்னொரு வயலில் மடி வெட்டிக்கலாம். இவ்வளோ பெரிய இளநீருக்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக வழுக்கையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த ஒரு இளநீர் தண்ணி எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ தண்ணி வந்து முக்கால் லிட்டருங்க. இது வழுக்கை வந்து இதிலே போட்டுடலாம். ஒரு இளநீருக்கே எவ்வளோ இருந்தால் பாருங்கள், முக்கால் லிட்டர் சுத்தமாக இருக்குது. இந்த இளநீர் வந்து எள்ளு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா விற்கிறாங்க. அறுபது, சில இடத்துல எழுபதும் விற்கிறாங்க. அதுவும் சில ஹாஸ்பிட்டல் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாவோட விற்கிறாங்க. ஆளுக்கு தகுந்த மாதிரி விற்கிறாங்க ரேட்டு. எங்களுக்கு வந்து ரேட் கம்மி தான் வந்திருக்கு. பாருங்கள், இதை வந்து அப்படியே ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கோகோனட் ரெசிபியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கங்காய் ரெசிபி செய்ய போகிறோம். கோகோனட் வாட்டரில் தேங்காய் தண்ணி முக்கால் லிட்டர் எடுத்துருக்கோம். ஒரே இளநீர் எடுத்துருக்கோம். தேவைப்பட்டால் இன்னும் மூணு இளநீர் இருக்குது. தேவைப்பட்டால் நம்ம அதையும் வெட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? தேங்காய் வந்து இந்த வழுக்கை எவ்வளோதெல்லாம் வந்து நம்ம க்ளீனாக வந்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான உப்பு, பீர்க்கங்காய் வந்து மூணு ரொம்ப இலசா வந்து ஒரு ஒரு மீட்ரு வரும். மூணு மூணு மீட்ரு தே பீர்க்கங்காய் இது நம்ம தோலை செதுக்கிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம். இஞ்சி விழுதுருக்கு, தேங்காய் இடித்தது நல்லா இடித்து வச்சுருக்கோம். பூண்டு, நாலு பச்சை மிளகு, காஞ்ச மிளகா வந்து மண்கட்டி மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், ஜீரகத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கோம். சாம்பார் வெங்காயம் ஒரு இருபது பீஸு, கடுகு கலப்பு நாலு ஐட்டம். இவ்வளோ தான் இதை வச்சு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். இந்த இளநீர் இது இளநீர் இதையும் பீர்க்கங்காய் இந்த தேங்காய் தட்டு இளநீர் போட்டு செஞ்சும்போது இந்த ரெசிபி வந்து வேறு லெவலில் தாங்க இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. அப்படியே கழுகாடு போடலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம், அது கூடவே மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா கண்ணாடி பதம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும் இது. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்து இடித்த பூண்டு, இஞ்சி விழுது இதையும் சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம க்ளீனாக இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆகிடுச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா இந்த தக்காளி வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. தக்காளி வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும் தக்காளி. கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கொத்தமல்லி சேர்த்து கூடவே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி இதில் சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூட பார்த்திங்கன்னா நாலு வகையான மசாலா ஐட்டங்கள்: மஞ்சத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம எந்த அளவு செய்கிறீங்களோ தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை நல்லா ஃப்ரை ஆகட்டும். கூடவே உப்புத்தூள் போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் இந்த பீர்க்கங்காய் இதில் போட்டுடலாம். இதில் போட்டு பீர்க்கங்காய் இதில் வந்து போட்டாச்சுங்க. இந்த மசாலா நல்லா க்ளீனாக கலரி விடுங்க. இந்த மசாலா வந்து இந்த பீர்க்கங்காய் நல்லா ஏறணும் கரெக்டாக. மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு அஞ்சு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மசாலா கூட நல்லா அப்படியே தண்ணி இளநீர் எதுவும் ஊற்ற வேண்டாம், நல்லா வேகட்டும். இது வந்து பீர்க்கங்காய் வந்து ரொம்ப சுமூத்தானது தான், சீக்கிரம் வெந்துடும். லேட்லாம் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? எது எல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளநீர் வழுக்கை உள்ளதெல்லாம் அப்படியே போட்டுடலாம் அதில். ஓகேங்களா? இதையும் போட்டு நல்லா வந்து நம்ம தேங்காய் பூ வந்து தேங்காய் துருள் வந்து லாஸ்ட்டாக சேர்க்கலாம், இப்போ தேவையில்லை. ஓகேங்களா?
பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம இளநீர் பாதி ஊற்றலாம். வெந்ததுக்கப்புறமா தேவைப்பட்டால் இன்னும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஊற்றிடலாம், பத்தாதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஊற்றிடலாம். மறுபடியும் பத்தலைன்னா இன்னும் ஒரு இளநீர் கூட கட் பண்ணி ஊற்றலாம். நான் நாலு வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா பெரிய பெரிய நல்லா முக்கால் லிட்டர் வருது. நாலுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் தண்ணி வருங்க. அவ்வளோ பெரிய இளநீர், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம தண்ணியே ஊற்றாமல் இளநீரை வச்சு ஒரு ரெசிபி செஞ்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ நல்லா நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிட்டு மறுபடியும் தேவைப்பட்டால் நம்ம உப்பு காரம் சேர்த்துக்கலாம். இளநீர் தண்ணி த பத்தலாம்னா மறுபடியும் இளநீர் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இவ்வளோ தாங்க. அப்படியே நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்புறம் அந்த பீக்கங்காய் ரெசிபி வந்து பாருங்க, இந்த அளவுக்கு நீங்கள் இப்போது நீ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சாத்து ஊற்றி சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். இல்லை சாத்து ஊற்றி சாப்பிட்றது வேண்டாம் அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ரை நல்லா வதங்குச்சுன்னா அப்படியே நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சுன்னா ஒரு கிரேவி டைப் வந்துடும். எந்த அளவுக்கு வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் ட்ரை பண்ண போகிறேன். இன்னும் இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போது ஒரு கரெக்டாக ஒரு கார சாம்பார் லெவலுக்கு க்ளீனாக வந்துருச்சு. இந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாகவே போட்டிருக்கோம். நான் டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டே இருக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த பீர்க்கங்காயோட தோல் இது. இந்த தோலை கூட வந்து ஒரு துவையல் சூப்பராக துவையல் பண்ணலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த தோலில். இந்த தோலை கூடமா செய்வாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த தோலில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இதை அப்படியே சுத்தமாக கழுவிட்டு அப்படியே நம்ம துவையல் என்னென்ன போடுறோமோ அந்த ரெசிபியெல்லாம் போட்டு க்ளீனாக வதக்கிட்டு அப்படியே அரைச்சி தாளிச்சிட்டோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு முறை என்ன செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். செஞ்சீங்கன்னா அடுத்த முறை இந்த தோலில் இவ்வளோ டேஸ்ட் இருக்கா, இவ்வளோ மகிமை இருக்கா அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அப்படி ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த தோலை வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே மாமூலாக துவையல் நம்ம என்ன சேர்க்குறோமோ அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே வதக்கிட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சி ஊற்றிட்டு அப்படியே தாளிச்சிட்டோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த டைமில் நல்லா ட்ரை ஆகிருக்கு. தேங்காய் வந்து ஒரு ஒரு கால் மூடி துருவி வச்சுருக்கோம். அந்த துருவின தேங்காயும் இதில் போட்டுடலாம். இது வந்து நம்ம ரைஸ் கூடவும் சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். ஒரு சூப்பராக ஒரு கிரேவி டைப்பு செஞ்சிட்டோம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இளநீரோட இளநீர் அந்த வழுக்கியோட தேங்காய் பூவோட சூப்பராக செஞ்சிடுங்க. இன்னும் இது ஆறுனா இன்னும் கொஞ்சம் டிக்காக வந்துடும். இது நீங்கள் சாதத்துக்கும் சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் தாங்க இருக்கும். இதோட செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த கமெண்டில் எப்படி இருக்குன்னு மட்டும் மறக்காமல் அவசியம் சொல்லுங்கள். ஓகேங்களா? பீர்க்கங்காய் இளநீர் ரெசிபி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம உப்பு காரத்தை செக் பண்ணிடலாம். பாருங்க, டிக்காக வந்துருச்சுங்களா?
அப்படியே செக் பண்ணிடலாம். இப்போது சாப்பிட்டு பார்த்தோம் எப்படி இருக்குதுன்னு. சும்மா சொல்கிறது டேஸ்ட்டு அதாவது வேறு லெவலு வேறு லெவல்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வேறு லெவல் தான் டேஸ்ட்டு. இதே போல் செய்யுங்க. பீர்க்கங்காய் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜுன்னு எல்லார் வீட்லேயும் இந்த வில்லேஜ் நட்டு நட்டுருப்பாங்க, இருக்கும். தேங்காய் இளநீரும் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பதத்தில் நீங்கள் அதே போல் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? டேஸ்ட்டு உண்மையிலே வேறு லெவல் வேறு சொல்லுவாங்க, வேறு லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா? நீங்களும் எதாவது செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இதே போல் செய்யுங்க, மறந்துடாதீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் மட்டும் அவசியம் கமெண்டில் சொல்லியே சொல்லுங்கள். Okay guys.